News18 digital நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு 15 நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளையும் பார்க்கின்றோம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், பழைய கடன்கள் தீர்வது, தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு மனக்குறைகள் எல்லாம் படிப்படியாக தீர்வது, நிம்மதியான தூக்கத்துக்கு ஆட்படுவது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது, முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது, உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படுவது, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, தொழில் ரீதியாக அனுகூலமும் தொழில் ரீதியாக ஏற்றமும், நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அதேபோல் சுபகாரியத்தில் இருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படுவது, விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி கொடுப்பது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது, அதேபோல் குடும்பத்தில் காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்வதெல்லாம் இந்த 15 நாட்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதும் நன்மைகள் அதிகரிப்பதற்கு தாயார் வழிபாடு, அதாவது புரட்டாசி மாதம் என்பதனால் தாயார் வழிபாடு சகல விதத்தில் நன்மைகள் தரும். விஷ்ணு வழிபாடு, படுத்திருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தில் ஏற்படுத்தி தரும். அடிவயிறிலிருந்து கழிவு பாதையில் சிறு உபத்திரம் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மையும் சந்தோஷத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான மாற்றங்கள் பெரிய அளவு வெற்றி ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். சிலர் கடல் கடந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்தவர்கள் கூட வேண்டாம், எத்தனை எத்தனை நாட்கள் தான் நாம் அடிமையாக உழைப்போம் என்பதை நினைத்து தாய்நாட்டுக்கு திரும்பி வந்து தொழில் ஆரம்பித்து பெரிய அளவு வெற்றிகளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு காணப்படுவதை, எல்லா விதமான ரிஸ்க் எடுப்பதும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரஸ்க்கு சாப்பிடுவது போல் காணப்படக்கூடிய 15 நாட்கள் யோசிக்காமல் டக்கு டக்குன்ற முடிவு செய்யுங்கள். பழைய கடன்கள் பாதிப்புகள், புது கடன் அமைப்பு அனுகூலங்கள், வட்டி விகிதத்தில் மாற்றங்கள், மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீர்வது, செவ்வாய்க்கிழமை மற்றும் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் சாப்பாடு தானம் கொடுப்பது அனுகூலத்தை தரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் இரத்தத்தில் ஏற்கனவே உபத்திரம் இருந்தால் சிறிது கவனம், பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாம். பெற்றோர் பெரியோருடன் தேகாரோக்கியத்தில் மகனோ கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். மகான்கள் தரிசனம், ராகவேந்தர் தரிசனம், பாபா தரிசனம், ரமண மகரிஷி தரிசனம் என்று பிடித்த மகான்களை சரணாகதி அடைவது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்தி வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். சுபகாரியத்தில் பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். மங்களகரமான நிகழ்ச்சியெல்லாம் மிதுனத்துக்கு ஏற்படுவது தான் ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில் மட்டும் சிறிது அழுத்தி வாசிப்பதும் அவர்களுடன் தகராறு செய்யாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம். அதேபோல் மனதிற்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற எந்த மாற்றங்கள் வந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் அதை பரிபூர்ண திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் எதிர்காலத்தில் பெரிய வெற்றிகளையும் பெரிய சந்தோஷத்தையும் நிச்சயமாக பெறுவார்கள். அதனால் எந்த மாற்றம் வந்தாலும் வேண்டாம் என்று மட்டும் சொல்லாதீர்கள். ப்ரமோஷன் தடைகள், இன்கிரிமெண்ட் தடைகள், கௌரவ தடைகள் எல்லாம் நீங்கும். மேலதிகாரிகளால் பெரிய சந்தோஷத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழிலபிவிருத்தி எல்லாம் ஏற்படும். மனக்குறைகள், மன அழுத்தம், ஏதாவது ஒன்று யோசித்து கொண்டே இருப்பது, வயிற்றில் ஏற்படக்கூடிய கோளாறுகளால் தூக்கமின்மையெல்லாம் ஏற்படும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம். அதே சமயம் அரசுத்துறை, அரசியல்வாதிகள் மிகப்பெரிய கௌரவத்திற்கும் மிகப்பெரிய சந்தோஷத்திற்கும் ஆட்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தனிப்பட்ட அரசியல்வாதிகள், அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏர்முகங்கள் ரொம்ப நாட்களுக்கு பிறகு கிடைக்கப்பெறக்கூடிய காலகட்டம். அதேபோல் எல்லா விதத்திலும் ஏற்றம் பெறுவதற்கு முருகரை சரணாகதி அடைவது நிம்மதியும் சந்தோஷத்தையும், சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஒரு பாடல் இருக்கும், அதை கேட்க கேட்க எல்லாவற்றிலும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டத்தில் ஒரு நல்ல நிகழ்வு ஏற்படும்.
யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலியில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பற்களில் ஏற்கனவே உபத்திரம் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் அதீத கவனமாக இருப்பதும், விநாயகர் வழிபாடு சகல்விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும், தொழில் ரீதியாக இருந்த தடங்கல்கள் நிவர்த்தி ஏற்படுவதும், முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படுவதும், நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், வசந்தங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தருவதும், செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம் ஏற்படுவதும், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக டப்பு டப்புன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய சந்தோஷத்தையும் பெரிய ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் அமைப்பிலும் உணர்ச்சி வசப்படாமல் அரவணைத்து கொள்வது, பழைய நண்பர்களாக இருந்தாலும் பழைய உறவுகளாக இருந்தாலும் யாரிடத்திலும் அஷ்டம சனியால் கோபதாபம் படாமல் இருப்பதும், பெற்றோர் பெரியோரை அனுவரித்து கொள்வதும், துணை அல்லது துணைவியாரை அரவணைத்துக் கொள்வதும் மிக மிக முக்கியமான காலமாக இருக்குது. வேலையாட்களிடம் மட்டும் வாக்குவாதங்கள் வேண்டாம். வெளியிடத்திலும் எந்த இடத்திலும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தில் கவனம். அலர்ஜி இருந்தால் அதீத கவனம். அலர்ஜி, நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழுத்து பகுதி, முதுகு தண்டோட பகுதிக்கு உடற்பயிற்சி செய்தே தீர வேண்டும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியத்துவம் கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த 15 நாட்கள் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுடைய புரட்டாசி முடிகின்ற வரையில் அதீத கவனம். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும், வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும், தொழில் ரீதியாக சிறிய சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகளில் GST, income tax போன்ற விஷயத்திலெல்லாம் கவனமாக கையாள்வது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக எந்த விதத்திலும், குடும்ப ரீதியாக எந்த விதத்திலும் உணர்ச்சி வசப்படுவது புரட்டாசி மாதத்தில் ஆகாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக எந்த கோயிலிலாவது சென்றாலும் நெய் தீப வழிபாடு, அதே பெருமாள் தாயார் என்பது புரட்டாசிக்கு விசேஷம் என்பதனால் பெருமாள் தாயார் அனுமன் கோயில்களுக்கு நெய் தீபம் ஏற்றுவது, நெய் விளக்கு போடுவது, வெண்ணெய் சாத்துவது சகல கஷ்டங்களையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் அதீத கவனமாக இருப்பதும், மேலதிகாரிகள் சட்ட சிக்கல்கள் விஷயத்தில் அதீத எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசி.
விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் புதன்கிழமை பசுமாடுக்கு அகத்திக்கீரை தவிர ஏதாவது உணவு கொடுப்பதும், புதன்கிழமை மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள் சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் யாராவது ஒரு எளியோருக்கு கொடுக்க கொடுக்க சுபவிரய பிராப்தமாக மாறும். அதே சமயம் நரசிம்மர் வழிபாடு மிக மிக முக்கியமான அமைப்பு. வயிறு பகுதி, மன அழுத்த பகுதி மட்டும் சிறிது அதற்கேற்ற மருந்து மாத்திரைகள், தூக்கத்தை சரி செய்து கொள்வது நன்மை தரும். பிள்ளைகளுடன் இருந்த மனக்கஷ்டங்கள், சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சனியுடைய ஆதிக்கம் வெற்றி ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருக்கு அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த எல்லா விஷயமும் பட்டக்கு டக்குன்று முடிவது ஆச்சரியத்தக்க அமைப்பை ஏற்படுத்தி தரும். பண விஷயத்தில் விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் சிறிது எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக முக்கியம். மேலதிகாரிகள், உடன் வேலை செய்பவர்கள் எல்லோரும் உதவிகரமாக உங்களுக்கு இருந்து ஆத்ம ரீதியாக உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்வதை கண்கூடாக பார்க்கலாம். வயிறில் கோளாறு என்பதனால் வெளியிடத்தில் உணவளிக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் எப்பொழுதும் சென்று சாப்பிடக்கூடிய உணவகத்திலே உணவளிப்பது, உணவு அருந்துவது நன்மை ஏற்படுத்தி தரும். புது உணவகமாக இருந்தால் மிக எச்சரிக்கையுடன் உணவு அருந்துவதும் சுட சுட உணவு அருந்துவதுமே முக்கியம். அற்புதமான 15 நாட்கள் தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற அற்புதம், சந்தோஷம், ஏற்றத்தை தரும். தாய்வழி உறவு, பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் மன அழுத்தம் கொள்ளாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக தொழில் ரீதியாக நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் விருச்சகத்திற்கு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். சுபவிரயத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து எதை எதிர்பார்த்தமோ அந்த அளவுக்கு பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு விருச்சகத்திற்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகத்தினுடைய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம் விருச்சகத்துக்கு உண்டு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு துர்கையை பிடித்து கொள்ள பிடித்து கொள்ள தைரியம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு ஏற்படும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சூரியனுக்கு விளக்கேற்றுவது தொழில் ரீதியாக இருந்த தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய 15 நாட்கள் மிக மிக உதவி செய்யக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கை. பெருமாள் தாயார் வழிபாடு, கோவிந்தநாமாவளி உச்சாடனை செய்வது, நாராயணியம் சோத்திரத்தை கேட்பதெல்லாம் விசேஷமாக தரும். இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய 15 நாட்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலிலும் கொடுக்கும், குடும்பத்திலும் கொடுக்கும், பயணத்திலையும் கொடுக்கும், பணவரவிலும் கொடுக்கும், ப்ரொமோஷன்லையும் கொடுக்கும், அரசு துறையிலும் கொடுக்கும், அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கும், மருத்துவத்துறையில் பெரிய விருதுகளெல்லாம் கொடுக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் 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 என்று காணப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கழுத்து பகுதி, தைராய்டு பகுதி, முதுகு தண்டுவடம் மருத்துவ ஆலோசனையை எடுத்துக்கொள்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். கோவிந்த நாமாவளி என்ற மந்திரத்தை உச்சாடனை செய்வதன் மூலியமாக பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், ப்ரொமோஷன் மாற்றங்கள் என்று எல்லா விதத்திலும் டக்கு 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 என்று ஏற்படக்கூடிய அனுகூலம் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கலாம். புது தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, முதலாளித்துவத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. விநாயகர் வழிபாடும் அனுமன் வழிபாடும் உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் மட்டும் வித்தைகள் கூடாது. நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறும் பெற்றோர் பெரியோருக்கு இருக்கக்கூடிய நோய் உபத்திரங்களிலும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவோடு மட்டும் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது. குருவின் பார்வை தொழில் ஸ்தானம் என்ற 10ஆம் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்திற்கு இருப்பதனால் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட கவலைகளை அடுத்த ஜூன் மாதம் வரைக்கும் வைத்து கொண்டால் நீங்களே ஏதோ ஒரு விதத்தில் தவறு செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். மற்றபடி உறவுகளில் கவனமாக இருப்பதும், சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதும், மனதில் இருந்த பாரங்கள் குறைவதும், வாகனங்களிலும் வண்டி வாகனத்திலும் தேகாரோக்கியத்திலும் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். முதுகு தண்டுவடம், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, சுவாச கோளாறில் அதீத கவனமாக இருப்பது மகரத்திற்கு முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி ஏற்றம் அனுகூலம் எல்லாம் காணப்படும். அக்கம்பக்கம் வீடுகள், உறவினர்கள் வீடுகள், யாரிடத்திலும் தகராறு மட்டும் வைத்து கொள்ளாதீர்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் தேவையில்லாதவர்களை நினைத்து உங்கள் கதைகளை சொல்வது, உங்களை பற்றி சொல்வது, அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதெல்லாம் விபரீதமாக ஃபோன் நம்பரை கூட கொடுக்காதீர்கள். வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுப்பது நன்மை தரும்.
மிக மிக கவனமாக இருப்பது முக்கியமான அமைப்பு என்பதை புரட்டாசி மாதம் வரைக்கும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், இதய சம்பந்தப்பட்ட உபத்திரம், மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட உபத்திரம் கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட கூட இருக்கவர்கள் தேவையில்லாத உபத்திரத்தை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏற்றமோ ஏற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நரசிம்மரையும் அனுமனையும் வழிபாடு செய்வது புரட்டாசியில் பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். நரசிம்மர் கோயில்களுக்கு பானகத்திற்குண்டான வெல்லம், ஏலக்காய், சுக்கு எல்லாம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக எல்லாம் ஏற்றம் ஏற்றங்கள், முதலீடுகளுக்கு குறையில்லை. சுபரிய பிராப்தம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை எல்லாம் ஏற்படுவதற்கு தான் உண்டு தன் வேலையென்று என்று சுருங்கிக் கொள்வதும் வாகனங்களிலும் கணக்கு வழக்குகளிலும் வித்தைகள் காட்டாதீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. தொழில் இடத்தை குரு பார்வையிடுவதனால் மே மாதம் வரைக்கும் தொழிலை பற்றியோ உத்தியோகத்தை பற்றியோ வியாபாரத்தை பற்றியோ படிப்பை பற்றியோ மறந்து விடுங்கள். தேகாரோக்கியம், குடும்பம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவோடு மட்டும் கவனம். உடற்பயிற்சி செய்யாத மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஜோதிடத்தை பார்ப்பது விட்டுவிடுங்கள். உடற்பயிற்சி செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஜோதிடர்கள் சொல்கிற நெகட்டிவும் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்மத்தில் சனி இருந்தால் உடற்பயிற்சி, வேர்வை வரக்கூடிய பயிற்சி முக்கியம், முக்கியம், முக்கியம். எப்பொழுதும் அனுமனை வழிபாடு செய்வது சால சிறந்தது. குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அதை விட சிறந்தது. நீங்கள் மகான்களை வழிபாடு செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெற்றிகளை இரட்டிப்பாகும். தேகாரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையில் கூட இருந்து சந்தோஷமாக வெளியில் வருவதற்குண்டான பிராப்தங்கள் ஏற்படும். வாகனங்களில் மட்டும் கவனமாக இருங்கள் ஐயா. குடும்பத்தாருடன் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஒரு சிதற்காயை உடைத்துவிட்டு பயணங்களை மேற்கொள்வது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. முதுகு தண்டுவிடம், முட்டி வலி, பாத வலி, தலைவலி சம்பந்தப்பட்ட சிறு உபத்திரத்திற்கும் சுய மருத்துவம் கூடவே கூடாது. ஆக மொத்தத்தில் தொழில் ரீதியாக, சுபவிரிய ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக பழைய சத்துருக்களை ஜெயம் கொள்வது, வழக்குகளில் வெற்றி ஏற்படுவதெல்லாம் மீனத்திற்கு இந்த 15 நாட்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடற்பயிற்சியே தாரக மந்திரம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு 16/9/2025 முதல் 30/9/2025 வரை உள்ள 15 நாட்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.